மரியாலின் ஏழு துயரங்கள் ஒன்றாவது சிமியோனின் இறைவாக்கு மரியாளும் இயேசுவின் வளர்ப்பு தந்தையுமான சூசே பெரும் குழந்தை இயேசுவை எருசலேம் திருக்கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்க சென்றபோது அங்கிருந்த சிமியோன் குழந்தை இயேசுவை கையில் ஏந்தி இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும் எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும் இவ்வாறு பலருடைய எண்ணங்கள் வெளிப்படும் உமது உள்ளத்தையும் ஓர்மாள் ஊடுருவி பாயும் என்று மரியாளிடம் சொல்கிறார் சிமியோனின் இவ்வார்த்தைகள் மரியாளின் உள்ளத்தில் மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தி இருக்கும் ஏனென்றால் இயேசுவின் தாயாக இருப்பதால் துன்பங்கள் வரலாம் என மரியாளுக்கு தெரிந்திருக்கும் ஆனால் அது இவ்வளவு சீக்கிரமாக வரும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார் இரண்டாவது குழந்தையை தூக்கி கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடுதல் ஞானிகள் தன்னை ஏமாற்றிவிட்டதை அறிந்த கொடுங்கோலன் ஏறோது குழந்தை இயேசுவை கொள்வதற்கு கட்டளை இதனை கனவின் மூலமாக தெரிந்து கொண்ட சூசையப்பர் மரியாளையும் குழந்தை இயேசுவையும் தூக்கி கொண்டு எகிப்துக்கு ஓடுகிறார் பெத்லேகமிலிருந்து இருந்து எகிப்து அறுநூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் அவ்வளவு தூரத்தையும் பயத்தோடும் வேதனையோடும் கழித்த மரியாளுக்கு இது ஒரு தான் மூன்றாவது சிறுவன் நேசு கோவிலில் காணாமல் போதல் தூய அல்போன்ஸ் லிகோரி கூறுவார் மரியாள் அடைந்த வியாகுலங்களில் மிகவும் கொடியது இயேசு எருசலேம் திருக்கோவில் காணாமல் போனதுதான் ஏனென்றால் மற்ற வியாகுலங்களில் இயேசு மரியாளோடு உடன் இருப்பார் இதில் ஏசு மரியாளோடு இல்லை தான் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ அதனால் தான் ஏசு தன்னை விட்டு பிரிந்து போய்விட்டாரோ என மரியாள் நினைத்திருக்கக்கூடும் அது அவருக்கு மிகப்பெரிய வியாகுலமாக இருந்திருக்கும் தூய லிகோரி சொன்னது முற்றிலும் உண்மை இயேசு கோவிலில் காணாமல் போனது மரியாளுக்கு மிகப்பெரிய பெரிய தான் நான்காவது இயேசு சிலுவை சுமந்து செல்லுதல் கழுவர்களுக்கும் நாட்டை காட்டி கொடுத்தவர்களுக்கும் கொடுக்கப்படும் சிலுவை சாவு ஒரு பாவமும் அறியாத தன்னுடைய மகனுக்கு கொடுக்கப்பட்டதை நினைத்து மரியாள் மிகுந்த வேதனை அடைந்திருக்கலாம் அது அவருக்கு மிகப்பெரிய வியாகுலமாக அமைந்திருக்கும் ஐந்து சிலுவையின் அடியில் துணை நின்றது ஒரு குற்றவாளியை போன்று சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் தன் மகன் இயேசுவை பார்ப்பதற்கு மரியாளுக்கு வேதனையிலும் வேதனையாக இருந்திருக்கும் மூன்று ஆண்டுகள் உடனிருந்து இயேசு செய்த அற்புதங்களையும் அதிச அதிசயங்களையும் பார்த்த சீடர்கள் ஓடி போனது இயேசுவிடமிருந்து எவ்வளவோ நன்மைகளையும் நலன்களையும் பெற்றுக்கொண்ட மக்கள் அவரை கை நெகிழ்ந்தது இவற்றோடு சேர் தன் மகன் இப்படி வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறாரே என்று மரியாள் மிகுந்த வேதனை அடைந்திருப்பார் அது அவருக்கு பெரிய வியாகுலமாக இருந்திருக்கும் ஆறாவது இறந்த இயேசுவின் உடலை மடியில் கிடத்தி வைத்தல் எருசலேம் திருக்கோவிலில் தன்னுடைய மகனை காணிக்கையாக ஒப்புக் கொடுத்த போது சொன்ன உமது உள்ளத்தையும் ஒருவாள் ஊடுருவும் என்ற வாக்கு இங்கே நிறைவேறிவிட்டதை நினைத்த மரியாள் பெரிதும் வேதனை இறந்த மகனின் உடலை இப்படியா சுமத்திருப்பது என்று மரியாளுக்கு இந்நிகழ்வு பெரிய வியாகுலமாகவே இருந்திருக்கும் ஏழாவது இயேசுவை கலரையில் அடக்கம் செய்தல் இறந்த பெற்றோர்களை பிள்ளை அடக்கம் செய்யும் நிலை மாறி இங்கே இறந்த தன்னுடைய மகனை தாயாகிய மரியாள் அடக்கம் செய்கிறார் உலகத்தில் இதைவிட கொடுமை என்ன இருந்திருக்கும் மரியாள் தனக்கு ஏற்பட்ட இப்படிப்பட்ட ஒரு வியாகுலத்தை பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறார் எல்லாவற்றையும் இறை திருவுளம் என தாழ்மையோடு ஏற்றுக்கொள்கிறார் மரியாலை பொறுத்த அளவில் பாடுகள் தான் பரலோகத்திற்கான நுழைவாயில் என்பது ஆழமான விசுவாசமாக இருந்திருக்கும் அதனால் தான் அவர் எல்லா துன்பங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார் இவை ஒவ்வொன்றின் நினைவாக தினமும் கிறிஸ்து கற்பித்த பரலோக மந்திரம் ஒரு முறையும் மற்றும் அருள் நிறைந்த மங்கள மந்திரம் ஏழு முறையும் ஜெபிப்பது கத்தோலிக்கரிடையே வழக்கமாகும் ஆமேன்